சார் வணக்கம். நீங்க மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க இல்லையா?
சார், இது எங்களோட பர்சனல் பிரச்சனை. எங்களுக்கு இருக்கிற சந்தேகமே நிறைய இருக்கு.
விவசாயிக்கு சரி, அதாவது ஒரு விவசாயினா அந்த விவசாயிக்கு இவங்க அந்த சங்கத்தை கொடுக்கல. இவங்க ஒரு ஆதார் கார்டை வாங்கிக்கிட்டு ரேகை வச்சுட்டு யார் யாருக்கோ கொடுத்தாங்களே தவிர விவசாயம் பண்ற விவசாயிகளுக்கு கொடுத்தாங்களான்னு 500 டன் வந்தது நம்ம மாவட்டத்துக்கு.
இல்ல, இந்த இப்போ கூட்டுறவு சங்கங்கள்ல ஏதாவது ஒரு கூட்டுறவு
கூட வந்து வேப்ப புண்ணாக்கு வாங்கினா தான் கொடுப்போம். ஒரு மூட்டை 5 மூட்டைக்கு ஒரு மூட்டை வேப்ப புண்ணாக்கு வாங்கினா தான் கொடுப்போன்றாங்க. 5 மூட்டை ஒரு மூட்டை வேப்ப புண்ணாக்கு 1300 ரூபா. இல்லை யூரியா வாங்கினா எடுத்து போட்டுமாங்க, தட்டுப்பாடுன்னு கொடுக்குறோம். நேனோ யூரியா.
இல்ல, இது நீங்க கோஆபரேட்டிவ் லோன் தானே சொல்றீங்க?
அப்படி லோன் கொடுத்தவங்களுக்கு அவங்க இன்சூரன்ஸ் பண்ணலாம் சார்.
கூட்டுறவு பண்ணிருக்கணும். அதுல ஒன்றும் இல்லையே, ஏன் பண்ணலாமா?
அப்ப பண்ணிருக்கிறோம் சார். அப்ப பண்ணி விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு மாத காலத்திற்கு மேலாக உரத்தட்டுப்பாடு ஏற்பட்டது. இது குறித்து பல முறை கூறியும் இன்று வரை உரத்தட்டுப்பாட்டிற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததால் விழுப்புரம் மாவட்டத்திலே விவசாயம் செய்வதற்கு சம்பா பருவத்திற்கு தேவையான உரங்கள் மாவட்டத்தில் இல்லை. தனியார் கடைகளிலும் யூரியா கிடையாது. கூட்டுறவு சங்கங்களுக்கு ஒரு 400 டன் யூரியா அனுப்பினேன் என்று கூறினார்கள். அந்த 400 டன் யூரியாவை சங்க பிரதிநிதிகளுக்கு யாருக்கும் கொடுக்காமல் யாரிடமோ ஆதார் வாங்கி கொண்டு அனுப்பிய யூரியா அத்தனையும் 500 டன்னையும் ஒரே நாளிலே விற்று தீர்த்து விட்டார்கள். ஆகையால் விவசாயிகளுக்கு யூரியா கிடைக்கவில்லை. இந்த யூரியா வாங்கும்பொழுது இந்த கூட்டுறவு சங்கங்களே உடன் அதாவது தொகுப்பு உரம் வாங்க வேண்டும், ஏதாவது ஒரு குருணை வாங்க வேண்டும், அல்லது DAP, nano DAP, nano urea வாங்கிய தீர வேண்டும் என கட்டாயமாக கூறுகிறார்கள். ஒரு மூட்டை யூரியா 270 ரூபாய்க்கு எடுப்பதற்கு மிகவும் மிகவும் சிரமப்பட்டு விவசாயிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அதனுடன் கொடுப்பதாலே விவசாயி மிகவும் மோசமான சூழ்நிலையை நாங்கள் அடைந்துள்ளோம். இந்த மாவட்டத்திற்கு மொத்தம் 6 லட்சம் விவசாய குடும்பங்கள் உள்ளது. குறைந்தபட்சம் நாங்கள் விவசாயம் செய்வதற்கு இந்த ஆண்டு சம்பா பருவத்திற்கு ஒரு 5000 டன் யூரியா இருந்தால் மட்டுமே இந்த மாவட்டத்தினுடைய நிலைமையை சமாளிக்க முடியும், விவசாயிகள் விவசாயம் பண்ண முடியும். ஆனால் விவசாயத்தை அழிக்கின்ற அளவுக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடத்திலே இன்றைக்கு கூறினோம். அதாவது யூரியா வாங்கும்போது கூட்டுறவு சங்கங்களை துணை உரம் வாங்க வேண்டும் என கூறுகிறார்கள். இதை தடை செய்ய வேண்டும் என்று கோரினோம். அதற்கு செய்கிறேன் என அறிவித்துள்ளார். அதோடு இல்லாமல் இந்த மாவட்டத்துக்கு 5000 டன் யூரியா வேண்டும் என்று கேட்டேன். அதையும் பெற்று தருவதாக கூறியுள்ளார். அதை பெற்று தந்தால் மட்டுமே இந்த மாவட்டம் விவசாயம் நடைபெறும். அதே போன்று இன்சூரன்ஸ் கூட்டுறவு சங்கங்களே கடன் வாங்கிய விவசாயிகள் விரும்புகின்ற விவசாயிகளுக்கு இவர்கள் இன்சூரன்ஸ் செய்யவில்லை. அப்பொழுது ஒரு முறை இன்சூரன்ஸ் செய்யும் போது அந்த அதே சிட்டாவை வைத்து பதிவு செய்து விடலாம். ஆனால் இப்பொழுது புதியதாக போய் நாங்கள் இன்சூரன்ஸ் பதிய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சிட்டா வாங்க வேண்டியது, விஓவிடம் நடக்க வேண்டியதாக இருக்குது. விஓகிட்ட போயிருக்க தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, அதனால் முடிச்சிட்டு இருப்பாங்க. ஆகையால் எங்களுக்கு உரத்தை தங்கு தடையின்றி கிடைப்பதற்கு தனியார் கடைகளிலும் கூட்டுறவு சங்கங்களிலும் தங்கு தடையின்றி கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும்.
இந்த வந்த 400 டன்னு பிளாக்ல வித்துட்டாங்களா, விவசாயி கொடுத்துருக்காங்களா?
உன் பேரு?
அதாவது விவசாயி என்று அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆள்களுக்கு ஆதாரம் வாங்கிட்டு கொடுத்துட்டாங்களே தவிர விவசாய சங்கத்தில் உள்ள கடன் வாங்கிய விவசாயிகளுக்கு சரிவர அளிக்கலை.
கொடுக்கல.
சார், துணை உரம் வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துறாங்களா?
துணை உரம் வாங்க சொல்லி அதை தான் அதிகமாக கட்டாயப்படுத்துகிறார்கள்.
துணை உரம் வாங்கினா யூரியா கொடுக்குறேன்.
துணை உரம் வாங்கினால்தான் ஒரு மூட்டை யூரியா என்று கூறுகிறார்கள். அது எங்களால் முடியவில்லை.
என்ன விலை சார் நிர்ணயம் பண்ணுறாங்க துணை உரம்?
துணை வந்து 450 ரூபாய் நிர்ணயம் பண்ணுறாங்க அந்த குருணையை. அது நானோ டிஏபி இல்லை நானோ யூரியா ஒன்று வந்திருக்கு, அதை வாங்குங்கன்றாங்க. துணை வாங்கலைன்னா யூரியா இல்லைன்றாங்க. இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி வந்து விவசாயி வந்து முன்னேற முடியும்?
பேர் என்ன?
ஓகே, உங்க பேர்?
பேரு சொல்லு.
கலிவரதன், விழுப்புரம் மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்க தலைவர்.